கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் இறைமையா முப்பது பத்து என் பயப்படாதே இஸ்ரோவேலை கலங்காதே என்று கத்த சொல்லுகிறார் இதோ நான் உன்னை உன் சந்ததியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடிக்கு யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான் அவனை தத்தளிக்க பண்ணுவார் இல்லை அன்புக்குரியவர்களே ஒரு ஆச்சரியமான வாக்கு தத்துவத்தை இந்த காலை நேரத்திலே ஆண்டவர் நமக்கு பகிர்ந்து தருகின்றார் தெளிவாய் கத்த சொல்லுகிறார் நிச்சயமாய் நீங்கள் பயப்பட வேண்டாமா கலங்க வேண்டாமா நீங்கள் அமர்ந்து வாழ்வீர்கள் என்று கத்த சொல்லுகிறார் பல்வேறு சூழ்நிலைகளை குறித்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறோமே கலங்கி கொண்டிருக்கிறோமே பயந்து கொண்டிருக்கிறோமே கத்திருந்த காலை நேரத்திலே பயத்து நாவி எடுத்து போடுகிறார் தத்தளிப்பு நாவி எடுத்து போடுகிறார் கலக்கத்து நாவி எடுத்து போடுகிறார் ஒரு தெய்வீக சமாதானம் யாக்கோபின் கூடாரத்துக்குள் இறங்குனது போல உங்கள் வாழ்க்கையிலே இறங்கி கொண்டிருக்கிறது உங்கள் வீட்டுக்குள்ளே இறங்கி கொண்டிருக்கிறது இந்த நாள் முழுவதும் அந்த தெய்வீக சமாதானத்தினாலே தெய்வீக சந்தோஷத்தினாலே நீங்கள் நிரப்பப்படுவீர்கள் சுயித்து வாழ்வீர்கள் சிறப்பாய் வாழ்வீர்கள் என்று கத்தர் சொல்கிறார் ஜெபிப்போமா அன்பின் பரலோக பிதாவே இந்த காலை வேளையிலே அப்பா தத்தளிப்பு எங்களை விட்டு ஸ்தோத்திரம் கலக்கம் எங்களை விட்டு ஸ்தோத்திரம் பயம் எங்களை விட்டு மாறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஒரு நல்ல ஆசீர்வாதமான தைரியம் எங்களுக்குள் இறங்குவதுக்காய் ஸ்தோத்திரம் ஜபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளை தேவன் தைரியத்தின் ஆவினாலே நிரப்பி ஸ்தோத்திரம் பலப்படுத்துவதற்காக நாமத்தில் ஆமே